நல் மீட்பர் போல் வல்ல நேசர் உண்டோ உன்னத நேசம் பா. மெய் ஆறுதல் அடைந்து வாழ்ந்திட நம்மை நடத்துவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை, ஆகிலும் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாய் இருக்கிறவன் அவனிலும் பெரியவனாய் இருக்கிறான் என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஞானஸ்நானம் கொடுத்து வந்த யோவான் ஸ்நானன் யூதர்களின் கடைசி தீர்க்கதரிசி ஆவார். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து எல்லா சட்டத்திட்டங்களையும் கடமைகள் சடங்குகளையும் நிறைவேற்றி தேவன் மேலுள்ள தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் ஒரு சீடனாக இருந்தார். இந்த எல்லா கடமைகளும் சடங்குகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகின்றன. அவைகள் அவருடைய பலியிலும் உயிர்த்தெழுதலிலும் நிறைவேறின. யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பிற்காகவும் ரட்சிப்பிற்காகவும் விண்ணப்பம் செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை தேவன் மன்னிக்கிறார், மேலும் ரட்சிப்பும் அருளுகிறார். யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோமாவை நோக்கி, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசிக்கிறாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த சௌபாக்கியம் குறித்தும் தேவன் அருளும் விசேஷ கிருபையை குறித்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே யோவான் ஸ்நானனிலும் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று கூறுகிறார். நீங்களும் அப்படிப்பட்ட யோவானிலும் பெரியவர்கள் என்று அழைக்கப்படும் பாக்கியம் பெற்றவர்களாய் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் சமாதானமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.